வணக்கம் என் அன்பான நேயர்களே, தீபாவளிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் நடக்கப் போகிறது என்று நான் எழுதியுள்ளேன். இது 100% சாஸ்திரங்களில் நிரூபிக்கப்பட்ட உண்மை. தீபாவளிக்கு பிறகு உங்கள் ஜாதகத்தில் உருவாகப் போகிறது. அந்த மாற்றங்கள் என்ன என்பதை உங்களுக்கு தெரிவிக்கப் போகிறேன். இது இந்த தீபாவளியை உங்களுக்கு மிகவும் விசேஷமானதாக மாற்றப் போகிறது. இந்த தேவகுரு பிரகஸ்பதி யார்? உங்கள் ஜாதகத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த தேவகுரு பிரகஸ்பதி. இவர் பணம், செல்வம், புகழ், மதிப்பு, கௌரவம் ஆகியவற்றின் காரக கிரகம் ஆவார். இவர் உங்கள் ஜாதகத்தில் 6ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். இது மகர ராசிக்காரர்களுக்கு எந்த கோணத்திலும் நல்லதாக கருதப்படுவதில்லை. ஆனால் தீபாவளிக்கு பிறகு தேவகுரு பிரகஸ்பதி உங்கள் 6ஆம் வீட்டை விட்டு விலகி 7ஆம் வீட்டில் தனது உச்ச ராசியில் பிரவேசிக்கப் போகிறார். இந்த நிலையில் தேவகுரு பிரகஸ்பதி இங்கு உங்கள் 6ஆம் வீட்டை விட்டு விலகி 7ஆம் வீட்டில் தனது உச்ச ராசியில் பிரவேசிப்பதால் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகும் பெரிய மாற்றங்கள் என்னென்ன என்று தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் ஜாதகத்தில் 6ஆம் வீட்டை விட்டு நீங்குவதால் உங்கள் மீது தற்போது நடந்து கொண்டிருக்கும் சனியின் தாக்கம் இருந்தாலும் உங்கள் மனதில் ஏற்பட்டிருந்த மானசீக அழுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருகிறது. காரியங்களில் மீண்டும் மீண்டும் வரும் தடைகளை முடிவுக்கு கொண்டு வரும். பதற்றம், மனச்சோர்வு, தடைகளின் நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதை முடிவுக்கு கொண்டு வரும் கடமையை தேவ குரு பிரகஸ்பதி தன் கையில் எடுத்துக்கொள்வார். நீங்கள் உயர்கல்வியை படித்துக் கொண்டிருந்தால் அதில் ஏதாவது தாமதமான யோகம் காணப்பட்டால் அதிலிருந்து ஒரு நல்ல யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறார். மேலும் இவர் மறைமுகமான தனத்தின் புதையல், எதிர்பாராத பணம் நிலையின் யோகத்தையும் உங்களுக்கு கொடுப்பதை காணலாம். மிகவும் அழகான விதத்தில் உங்கள் வாழ்க்கையில் கஷ்டமான நடவடிக்கைகளை இந்த இடத்திலே பிரவேசிப்பதன் மூலம் தேவகுரு பிரகஸ்பதி முடிவுக்கு கொண்டு வரப்போகிறார். தேவகுரு பிரகஸ்பதியின் பார்வைகள் எங்கு விழுகின்றன என்று தெரிந்து கொள்வோம். தேவகுரு பிரகஸ்பதி தனது 5ஆம் பார்வையால் உங்கள் 11ஆம் வீட்டின் மீது பார்வை செலுத்துவார். இது உங்களுக்கு வீண் செலவுகளை முடிவுக்கு கொண்டு வரும். மருத்துவமனை செலவுகள் காணப்பட்டால் அதையும் முடிவுக்கு கொண்டு வருவார். ஏதாவது நீதிமன்ற வழக்குகள் போன்ற நிலையை நீங்கள் எதிர்கொண்டால் அதை முடிவுக்கு கொண்டு வருவார். வெளிநாடு சம்பந்தப்பட்ட எந்த வகையான ஏற்றுமதி இறக்குமதி வேலையை நீங்கள் செய்தாலும் அதில் யோகத்தை உருவாக்கி கொடுப்பார். வெளிநாட்டில் நீங்கள் கல்வியை பெற விரும்பினால் இந்த நிலை மிகவும் நல்ல விதத்தில் உங்களுக்கு லாபம் தரும். மேலும் செலவுகள் ஏற்பட்டாலும் அது எப்படி இருக்கும்? பௌதிக சுகங்களை பெறுவதற்கான செலவுகளாக இருக்கும். நீங்கள் நிலம் வாங்க விரும்புகிறீர்கள், வாகனம் வாங்க விரும்புகிறீர்கள், கார் வாங்க விரும்புகிறீர்கள். இந்த நிலையில உங்கள் பௌதிக சுகங்கள், உங்கள் சொத்து, உங்கள் ஆடம்பரத்தை அதிகரிக்கும் வகையிலான நல்ல செலவுகளின் நிலையின் யோகத்தை தேவகுரு பிரகஸ்பதி உங்களுக்காக உருவாக்குகிறார். 7ஆம் பார்வையால் இவர் உங்கள் ராசி மீது பார்வை செலுத்துகிறார். ராசி பலப்படுவதால் 2ஆம் வீட்டின் காரகத்துவங்களான தனத்தினிடம், வாக்கினிடம், குடும்பத்தின் நிலையின் யோகத்தை மேம்படுத்துகிறார். இந்த இடத்தில் அமர்ந்து தேவகுரு பிரகஸ்பதி ஞானத்தை பூர்த்தி செய்கிறார். உங்கள் வாக்கின் மூலம் நீங்கள் உங்களை சுற்றியுள்ளவர்களை திருப்திப்படுத்துவீர்கள். எங்கு ஞானம் இருக்கிறதோ அங்கு தனம் தானாகவே வருகிறது.
இந்த மாதிரியான நிலையின் யோகத்தை தேவ குரு பிரகஸ்பதி உங்களுக்காக உருவாக்குகிறார். நீங்கள் பார்ப்பீர்கள், பணம் சம்பந்தமான உங்கள் தடைப்பட்ட எந்த காரியங்களும் பூர்த்தி அடைவதை காண்பீர்கள். நிதி நிலைமை இதில் ஸ்திரத்தன்மையை அடையும். வங்கி கணக்கில் இருப்பு அதிகரிக்கும் யோகத்தை உருவாக்குகிறார். குடும்பத்தில் புகழ், மதிப்பு மற்றும் கௌரவத்தின் நிலையை அதிகரிப்பார். ஒன்பதாம் பார்வையால் இவர் உங்கள் பராக்கிரம வீட்டின் மீது பார்வை செலுத்துகிறார். இங்கு உங்கள் உழைப்பின் பலன்கள் உருவாகி வருவதை காண்பீர்கள். கடந்த காலத்தில் நீங்கள் 100 ரூபாய் உழைத்தாலும் 30 அல்லது 50 ரூபாய் பலன் மட்டுமே கிடைத்து கொண்டிருந்தது அல்லவா? இப்போது உழைப்பிற்கு ஏற்ற முழுமையான பலன் கிடைக்கும். இளைய சகோதர சகோதரிகளுடன் உறவு நிலைமை நன்றாக இருக்கும். தினசரி தொழில், வியாபார ரீதியான பயணங்கள் போன்றவற்றால் உங்களுக்கு பெரிய லாபம் கிடைக்கப் போகிறது. மேலும் தேவ குரு பிரகஸ்பதி உங்கள் பராக்கிரமத்தின் அதிபதியாக இருப்பதால் இவர் ஏழாம் வீட்டில் உச்ச நிலையில் அமர்வது உங்கள் தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் அதிகரிக்கும். இதனாலே உங்கள் முடிவு எடுக்கும் திறன் சரியான திசையில் செல்ல ஆரம்பித்து சமூகம், குடும்பம், உறவினர்கள் மற்றும் தொழில்துறையில் உங்களுக்கு புகழ், மதிப்பு மற்றும் கௌரவத்தை பெற்றுக் கொடுக்கும். இதேபோல் உங்கள் வேலையில் இருந்த மன அழுத்தம், மேலதிகாரி, சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்காமல் போனது, பாராட்டு கிடைக்காமல் போனது, பதவி உயர்வில் தடை ஏற்பட்ட நிலை ஆகியவற்றிலிருந்தும் திடீரென்று உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். உங்கள் ஆரோக்கியத்தின் கண்ணோட்டத்திலே ஆரோக்கியத்தின் பலம் காண கிடைக்கும். உங்களுக்கு ஏதேனும் கடன் அல்லது கடன் சுமை இருந்தால் அதிலிருந்து வெளியேறுவதற்கான புதிய வழிகள் தீபாவளிக்கு பிறகு உங்களுக்கு கிடைக்கப் போகின்றன. ஏதேனும் நீதிமன்ற வழக்குகள் நடந்தால் அது உங்களுக்கு சாதகமாக முடிவதை காணலாம். உங்கள் தொழில் துறையிலிருந்து தேவகுரு பிரகஸ்பதியின் பார்வை விலகும் போது நீங்கள் வேலை செய்தாலும் சரி, வியாபாரம் செய்தாலும் சரி, இரண்டிலும் பெரிய மென்மையான யோகம் உருவாகுவதை காணலாம். உங்கள் டெண்டர்கள் தடைபட்டிருந்தால், வியாபாரத்தில் உங்கள் சரக்கு சிக்கியிருந்தால், உங்கள் பணம் எங்காவது சிக்கியிருந்தால் இந்த நிலை உடனடியாக உங்களுக்கு சாதகமாக வரும். வியாபாரத்தில் தொடர்ந்து வளர்ச்சியின் நிலையின் யோகம் உங்களுக்கு உருவாகி வருகிறது. அத்துடன் உங்கள் வேலை சம்பந்தப்பட்ட இடமாற்றம் தடைபட்டிருந்தால் அது பூர்த்தி அடையும். அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் தடைபட்டிருந்தால் அது பூர்த்தி அடையும். பதவி உயர்வு தடைபட்டிருந்தால் அது பூர்த்தி அடையும். அதனாலே தொழில்துறையின் நிலையில ஒரு நல்ல யோகம் உருவாகி வரும் திறனை தேவ குரு பிரகஸ்பதியின் ஆசீர்வாதத்தால் இந்த தீபாவளிக்கு பிறகு உங்களுக்கு உருவாக்குகிறார். தேவகுரு பிரகஸ்பதி இங்கு தனது உச்ச நிலைக்கு செல்கிறார். உச்ச நிலையின் அடிப்படையில் தாம்பத்திய வாழ்க்கையிலே இனிமையான உறவின் நிலையின் யோகத்தை உருவாக்கும் கடமையை எடுத்துக்கொள்கிறார். திருமண வயதை அடைந்தும் திருமணமாகாமல் தாமதம் காணும் மகர ராசியைச் சேர்ந்த பெண் ஆண் பிள்ளைகளுக்கு இவர் திருமண யோகத்தை உருவாக்கி கொடுப்பார். தினசரி வேலைவாய்ப்பில் வளர்ச்சி அளிக்கும் நிலையின் யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறார். அத்துடன் நீங்க பார்ட்னர்ஷிப் வேலை செய்தால் அதுல ஏதாவது பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனையிலிருந்தும் உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும்.
தேவகுரு பிரகஸ்பதி உங்கள் பராக்கிரமத்தின் அதிபதியாக இருப்பதால் இவர் ஏழாம் வீட்டில் உச்ச நிலையில் அமர்வது உங்கள் உழைப்பிற்கு ஏற்ற பலனை பெற்றுத்தரும். நீங்கள் உழைத்தாலும் பலன் கிடைக்காமல் போன நிலையை இப்போது மாற்றுவார். நீங்கள் செய்யும் உழைப்பிற்கு முழுமையான பலன்கள் கிடைக்கும். அத்துடன் தினசரி வேலை வாய்ப்பு, வியாபார ரீதியான பயணம் சம்பந்தமாக நீங்கள் எந்த பயணம் செய்தாலும் அதிலும் உங்களுக்கு பெரிய லாபம் கிடைக்கப் போகிறது. நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், தேவகுரு பிரகஸ்பதி உங்கள் ஜாதகத்திற்கு காரக கிரகம் அல்ல. இந்த நிலையிலே உங்கள் ஆறாம் வீட்டை விட்டு விலகி உச்ச நிலையில் வரும்போது உங்கள் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருந்த பிரச்சனைகளிலிருந்து உங்களுக்கு நிவாரணம் கிடைத்தால் இதுவும் ஒரு மிகப்பெரிய பரிசு. நாம் உழைத்துக் கொண்டிருக்கிறோம். எப்போது ஒருவர் மனச்சோர்வடைகிறார்? அவரது பலன்கள் வெளியே வராத போது. அந்த பலன் வெளியே வந்தால் இதைவிட பெரிய பரிசு நமக்கு எதுவும் இருக்க முடியாது. இது போன்ற பரிசை இந்த தீபாவளியில் தேவகுரு பிரகஸ்பதியின் இடமாற்றத்தின் காரணமாக உங்கள் வாழ்க்கையில் நுழையப் போகிறது. ஓம் குருவே நம என்று ஜபம் செய்வது, விஷ்ணு சாஸ்திரநாம பாடம் செய்வது அல்லது கேட்பது, இரண்டில் எது சாத்தியமோ அதை நீங்கள் பின்பற்றுங்கள். நடந்து செல்லும் போதும் பேசும் போதும் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நம என்று ஜபியுங்கள். இது உங்களுக்கு மிகவும் நல்லது. வியாழக்கிழமை அன்றைக்கு நீங்கள் மஞ்சள் நிற பொருட்களை சாப்பிடக்கூடாது. ஆனால் வியாழக்கிழமை அன்றைக்கு நீங்கள் மஞ்சள் நிற பொருட்களை தானம் செய்யலாம். இது மிகவும் நல்லது. சத்யநாராயணர் கதைகளை கேளுங்கள். இது மிகவும் நல்லது. பகவான் விஷ்ணுவையும் லக்ஷ்மியையும் வழிபடுவது உங்களுக்கு நல்லது. இந்த தீபாவளிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் அனைத்து கஷ்டங்களும் முடிவுக்கு வரட்டும். மகாலட்சுமி, குபேரன் மற்றும் விநாயகர் உட்பட உங்கள் வீட்டிலும் உங்கள் வியாபாரத்திலும் நிரந்தரமாக வாழட்டும். இந்த வாழ்த்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கமெண்ட்ல ஓம் குருவே நமக என்று பதிவிடுங்கள். வேறு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் அதையும் கமெண்டில் பதிவு செய்யுங்கள். நாளை மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்கள் முன் வந்து நிற்பேன். அதுவரை வணக்கம்.